மூன்று நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த முதலமைச்சர் அவர்கள் இன்று நிதி ஆயோக் கூட்டத்திற்காக செல்கிறார். தமிழக மக்களில் ஒருவர் என்ற வகையில் முதல்வர் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்ல வேண்டும், செல்கிறார் என்பதை நான் ஒரு ஆறுதலாக பார்க்கிறேன். ஆனால் இதற்கு முன்னால் மூன்று நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகாததனால் தான் தமிழகத்தில் பல நிதி பற்றாக்குறை வந்தது. சில திட்டமிட்ட நிதி பகிர்வை பெற முடியவில்லை என்பதை முதல்வர் மக்களுக்கு உணர்த்த வேண்டும். ஏனென்றால் இந்த நிதி ஆயோக் என்பதை திட்ட கமிஷனில் இருந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நிதி ஆயோக் என்ற அமைப்பை ஏற்படுத்தியதற்கு காரணமே மத்திய மாநில அரசின் பங்களிப்பு அங்கு இருக்க வேண்டும் என்பதுதான். குறிப்பாக மாநில அரசின் பங்களிப்பு இருக்க வேண்டும் என்பதுதான். இன்னொன்று, இந்த நிதி ஆயோக் கூட்டம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த பாரத தேசத்தில் மாநிலத்தின் பங்கு என்னெல்லாம் இருக்கணும், மாநிலத்திற்கு என்னென்ன தேவை, அடிப்படை திட்டங்களை நீங்கள் கொண்டு வருவதற்கான ரோடு மேப்பை எங்களுக்கு நீங்கள் சமர்ப்பியுங்கள், அதன் வழியாக மத்திய அரசிடமிருந்து மாநிலத்துக்கு நிதி தரும். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி நீங்கள் வந்து கொடுத்தால் அதற்கான பகிர்வை நாங்கள் தருகிறோம் என்று வெளிப்படையான ஒரு அமைப்பின் கூட்டத்திற்கு ஏன் முதல்வர் இதுவரை செல்லவில்லை? நீதிமன்றம் செல்ல வேண்டும் என்று நினைக்கும் முதல்வர் ஜனநாயக அமைப்பான நிதி ஆயோக் கூட்டத்திற்கு ஏன் செல்லவில்லை? ஆக தமிழகத்தின் நலனை முதலமைச்சர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகாததின் மூலம் புறக்கணித்திருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் இங்கே வலிமையாக பதிவிடுகிறேன். இன்றைக்கு நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போக வேண்டும் என்று எண்ணும் முதலமைச்சர் ஏன் இதற்கு முன்னால் எண்ணவில்லை? ஏனென்றால் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தை அரசியலாக்கினார். பீகாருக்கும் ஆந்திராவிற்கும் அதிக நிதி கொடுத்தார்கள், அதனால் நான் போகவில்லை என்று எப்படி சொல்ல முடியும்? தமிழகத்திற்கு அதிக நிதி கொடுங்கள் என்று சொல்லும் ஒரு அமைப்பு அது. அங்கே ஏன் நீங்கள் செல்லவில்லை? அங்கே கட்சியையும் ஆட்சியையும் இவர்கள் வேறுபடுத்தி பார்க்காமல் கட்சியை ஆட்சிக்குள்ளே புகுத்தி எல்லாவற்றையும் அரசியலாக்கி தமிழக மக்கள் தங்களுக்கு நல்லாட்சி கொடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் இவர்களுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு கட்சி சாயத்தை பூசிக்கொண்டு, கொள்கை சாயத்தை பூசிக்கொண்டு தமிழக மக்களின் நலனை புறக்கணித்தார் ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகாததனால் என்ற குற்றச்சாட்டை நான் இங்கே வைக்கிறேன். நிதி ஆயோக் என்றால் என்ன அர்த்தம் என்றால் National Institution for Transforming India. நிதினா வெறும் நிதி இல்லை, அதன் விரிவாக்கம் இதுதான். இந்தியாவை ஒரு உயர்தர மாற்றத்திற்கு கொண்டு வருவதற்கான ஒரு அமைப்பு அது. அங்கே முதலம் பிரதம அமைச்சர் இருப்பார்கள், மற்ற முதலமைச்சர்கள் இருப்பார்கள், எல்லா அதிகாரிகளும் இருப்பார்கள். ஏனென்றால் நான் துணைநிலை ஆளுநராக இருந்து இந்த நிதி ஆயோக் கூட்டத்திற்கான திட்ட அறிக்கையை தயாரித்த அனுபவத்தில் நான் பேசுகிறேன். இந்த மாநிலத்திற்கு என்னெல்லாம் வேண்டும் என்று நாம் அங்கே சமர்ப்பிக்கிறோமோ அவையெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதை புறக்கணித்ததன் மூலம் தமிழக மக்களின் நலனை இதுவரை ஸ்டாலின் புறக்கணித்தார் என்பதுதான் உண்மை.